பாளையங்கோட்டை முருகன்குறிச்சியில் கிறிஸ்தவ உபதேசியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் பாளையங்கோட்டை முருகன்குறிச்சியில் கத்தரி சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கத்தில் இருந்து பொதுமக்களை பாதுகாத்திட நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கிறிஸ்தவ உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்தியானந்த ஏற்பாட்டில் பாளையங்கோட்டை முருகன்குறிச்சியில் அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் TPM Maideen Khan திறந்து வைத்தார். இதில் மேயர் PM Saravanan, துணை மேயர் KR Raju, இதில் நிர்வாகிகள் தோமுசா தர்மன், துபை சாகுல், SV Suresh, Sathyananda, Girija Kumar, Revathi Ashok, Meeran உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.